நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் வீடியோஸை பார்த்துட்டு கஸ்டமர் ஒருவர் நிலத்தடி நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கஸ்டமர் வந்து வீட்டுக்கு போன உடனே ஃபஸ்ட்டு வாஸ்துபடி தான் சார் நாங்கள் bore போடணும், கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் இருந்தால் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. சரி சார் வாங்க நாங்கள் பார்க்குறேன், வாஸ்துபடி ஈசானிய மூலையில் பாயிண்ட்டு கிடைச்சா ஓகே, இல்லைனா தண்ணி எங்கே அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல தான் நான் பாயிண்ட்டு வச்சு கொடுப்பேன் சார் அப்படின்னு சொல்லிட்டேன். கஸ்டமரு கேட்ட மாதிரியே வந்து ஃபஸ்ட்டு ஈசானிய மூலையில் இல்லை நீரோட்டம், ஈசானிய மூலையிலிருந்து கிழக்கு திசையில் ஒரு 10 அடி தாண்டி தான் ஒரு 2 கொடி காமிச்சிது. அதாவது 2 ஊற்று பாயிண்ட்டு இருக்கிற ஒரு மையம் கிடைச்சிது. அதை பார்த்து சொன்னேன், இது மாதிரி சார் பரவாயில்ல, இதுவும் ஈசானியில் தான் சேரும், பட் வந்து இது பாயிண்ட்டு நல்லா இருக்குது சார். நான் மற்ற மெத்தேடை வச்சு தேங்காய் பார்த்துட்டு அப்புறம் வேப்பங்குச்சி pendulam மற்ற மெத்தட்லாம் வச்சு பார்த்துட்டு நான் அனலைஸ் பண்ணிவிட்டு இது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் சார். இது வந்து 2 லைன் பாயிண்ட்டு, இது நல்லா இருக்கும். ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக வீட்டுக்கு வரும். மழை டைமில் வந்து ஒரு 2 இன்ச்சு 2.5 இன்ச்சே தரும். மற்ற சம்மர் டைமில் நல்லா தண்ணி இருக்கும் சார். மேலோட்ட ஊற்றும் ஒன்று, ப்ளஸ்ஸு இப்போ அடியில் இருக்கிற ஊற்றும் ஒன்று இருக்குது, 2 ஊற்று இருக்குதால சம்மர் டைம்லேயும் அதிகமான தண்ணி கொடுக்கும் சார், நல்லா இருக்குது பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். கஸ்டமர் என்ன சொன்னாருன்னு கேட்டால், சார் 1க்கு 2-3 வாட்டியும் நீங்கள் நல்லா செக் பண்ணிவிடுங்க, ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் borewell ஃபெயிலியர்ஸ்லாம் நிறைய வருது சார், அதனால் நீங்கள் பார்த்துருங்க, உங்களை பார்த்துட்டு தான் நாங்கள் கூப்பிட்ருக்கோம், நீங்கள் உங்கள் வீடியோஸ்லாம் நல்லா யூடியூப்ஸில் நிறைய பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் சொல்லியிருந்தார். சரி, அவர் சொன்னதுபடியே தேங்காயிலையும் வேப்பங்குச்சிலையும் மூணுத்துலேயும் நல்லா செக் பண்ணிவிட்டு நல்லா இருக்குது சார் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓட்ட சொல்லியிருந்தேன். நிலத்தடி நீரோட்டம் பார்க்கும் நம்ம நண்பர்கள் அனைவரும் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது ஒரே இடத்துல நம்ம பாயிண்ட்டு டக்குன்னு போயிட்டு ஒரு ஊற்று இருக்குதுன்னு சொல்லிட்டு பாயிண்ட் வைக்காமல் 2-3 ஊற்று சேர்ற இடமா பார்த்து பாயிண்ட் வச்சாலும், அது வீட்டுக்காக இருந்தாலும் சரி, தோட்டத்துக்காக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய விவசாய லேண்டாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல தேங்காய் தூக்குது, ஒரு இடத்துல வேப்பங்குச்சி ரொட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட்டை வைக்காமல் ஒரு வாட்டிக்கு 2-3 வாட்டி நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல 2-3 ஊற்று சேர்ற இடமா அந்த மையம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து அந்த இடத்துல நம்ம பாயிண்ட்டு வச்சுனா தான் அட்லீஸ்ட் ஒரு ஊற்றுல தண்ணி வந்து அதிகமாக போஸில் போகல, இல்லை தண்ணியே இல்லை அப்படின்னாலும் அந்த செகண்டு தேர்டும் வைக்கிற ஊற்றுல கண்டிப்பாக தண்ணி கிடச்சிரும். அதனால் ஃபெயிலியர்ஸ் வராது. ஏன்னா மக்கள் வந்து ஒரு 50,000 1 லட்ச ரூபா செலவு பண்ணி bore போடுறாங்க. நம்ம போயிட்டு பார்த்து சொல்ல சொல்ல அதை நல்லா அனலைஸ் பண்ணி கணிச்சு சொல்லணும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து chennai, Tiruvallur, Kanchipuram, Chengalpattu, இந்த arakkonam, திருவண்ணாமலை பகுதியில் பெரும்பாலான பகுதியில் நிலத்தடி நீரோட்டம் பார்த்துட்டு வரேன். நீரோட்டம் பார்த்த வீடியோவும் சரி, borewell ட்ரில்லிங் வீடியோவும் சரி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டுக்கோ தோட்டத்துக்கோ நிலத்தடி நீரோட்டம் பார்க்கணுன்னா வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிலத்தடி நீரோட்டம் பார்த்து கொடுக்குறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் நண்பர்களே.